சற்று முன் நாற்பது வருட வரலாற்றில் uttarapradesh த்தில் அபார வெற்றி பெறும் congress அதிர்ச்சியில் மோடி. அதாவது இந்தியாவில் அதிக லோக்சபா தொகுதிகளை கொண்ட மாநிலம் என்றால் uttarapradesh தான். இங்கு மட்டும் எண்பது லோக்சபா தொகுதிகள் உள்ளன. இந்த மாநிலத்தில் அதிக தொகுதிகளை வெல்லும் கட்சியால் மத்தியில் எளிமையாக ஆட்சியை பிடிக்க முடியும். தற்போது uttarapradesh த்தை எடுத்துக்கொண்டால் அது பாஜகவின் கோட்டையாக உள்ளது. மாநிலத்தில் பாஜக ஆட்சி நடந்து வருகிறது. முதல்வராக யோகி ஆதித்யநாத் உள்ளார். மேலும் கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது லோக்சபா தேர்தலில் uttarapradesh த்தில் எண்பது இடங்களில் அறுபத்தி ரெண்டு தொகுதிகளில் பாஜக தான் வெற்றி பெற்றது. அகிலேஷ் யாதவின் samajvathi katchi ஐந்து இடங்களிலும், மாயாவதியின் பகுஜன் சமாஜ்வாதி கட்சி பத்து இடங்களிலும், பாஜகவின் கூட்டணி கட்சி ஏடிஎஸ் இரண்டு இடங்களிலும், congress ஒரு இடத்திலும் தான் வெற்றி பெற்றது. congress சார்பில் சோனியா காந்தி ரேபரேலியில் வென்ற நிலையில் rahulganthi கூட அமேதி தொகுதியில் தோற்றார். அந்த வகையில் இப்படி பாஜகவின் கோட்டையாக இருந்து வரும் uttarapradesh த்தில் அயோத்தியில் ராமர் கோயில் கட்டியிருப்பது அந்த கட்சிக்கு இன்னும் பிளஸ் பாயிண்டாக பார்க்கப்பட்டு வருகிறது. இந்த நிலைதான் வரும் லோக்சபா தேர்தலில் பாஜகவை வீழ்த்தும் வகையில் uttarapradesh த்தில் congress மற்றும் அகிலேஷ் யாதவின் சமாஜ்வாதி கட்சிகள் கூட்டணி அமைத்து வருகின்றன. இதில் congress கட்சி பதினேழு இடங்களில் களமிறங்க வாய்ப்புள்ளது. சமாஜ்வாதி கட்சி அறுபத்தி மூன்று தொகுதிகளில் போட்டியிடுகிறது. குறிப்பாக congress கட்சியை பொறுத்தவரை அமேதி, ரேபரேலி, பிரக்யாராஜ், வாரணாசி, மகாராஜ்கஞ்ச், தியோரியா, பான்ஸ்கான், சீதாப்பூர், அம்ரோகா, புலன்சாகூர், காஷியாபாத், கான்பூர், ஜான்சி, பாரபங்கி, பதேபூர் சிக்ரி, ஷஹாரன்பூர், மதுரா உள்பட பதினேழு தொகுதிகளில் போட்டியிடுகிறது. இந்த நிலையில்தான் அம்ரோகா தொகுதியில் இரண்டாம் கட்டமாக வரும் இருபத்தி ஆறாம் தேதியன்று லோக்சபா தேர்தல் நடைபெற உள்ளது. இந்த தொகுதியில் congress சார்பில் tenish Ali போட்டியிடுகிறார். இவர்தான் தற்போது அம்ரோகா தொகுதியின் சிட்டிங் எம்பியாக உள்ளார். கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது லோக்சபா தேர்தலில் மாயாவதியின் பகுஜன் சமாஜ் சார்பில் இவர் போட்டியிட்டார். சமீபத்தில் பகுஜன் சமாஜ் கட்சியில் இருந்து நீக்கப்பட்ட நிலையில் tenish Ali congress கட்சியில் இணைந்தார். தற்போது அவர் congress வேட்பாளராக அம்ரோகா தொகுதியில் போட்டியிடுகிறார். அவரை எதிர்த்து பகுஜன் சமாஜ்வாதி கட்சி சார்பில் முஜாஹித் ஹுசேன், பாஜக சார்பில் கன்வர் சிங் தன்வார் ஆகியோர் போட்டியிடுகின்றனர். இதில் tenish அலிக்கு அதிக வெற்றி வாய்ப்புள்ளதாக கருத்து கணிப்புகள் வெளியிடப்பட்டு வருகிறது. அதாவது நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு இந்த தொகுதி congress வசமாக சான்ஸ் உள்ளது. இந்த தொகுதியை கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டில் congress கட்சியின் ராம்பால் சிங் வெற்றி பெற்றார். அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது, ரெண்டாயிரத்தி நான்கு, ரெண்டாயிரத்தி ஒம்பது, ரெண்டாயிரத்தி பதினாலு, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது என மொத்தம் ஒம்பது தேர்தல்கள் நடந்துள்ளன. இதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் ஜனதா தளம், ரெண்டாயிரத்தி நான்கில் சுயேட்சை, ரெண்டாயிரத்தி ஒம்போதில் ராஷ்டிரிய லோக் தளம் வெற்றி பெற்றது. அதன் பிறகு மற்ற தேர்தல்களில் பாஜக, பகுஜன் சமாஜ் கட்சி வேட்பாளர்கள் வெற்றி பெற்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
மேலும் கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலில் பாஜகவின் கன்வார் சிங் தன்வார் வெற்றி பெற்ற நிலையில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் அவரை வீழ்த்திதான் பகுஜன் சமாஜ் வேட்பாளர் tenish Ali வெற்றி பெற்றார். தற்போது tenish Ali congress கட்சியில் சேர்ந்துள்ளதால் congress கட்சிக்கு வெற்றி வாய்ப்புள்ளது என சொல்லப்படுகிறது. ஏனென்றால் இப்போது congress பிளஸ் சமாஜ்வாதி கட்சிகள் கூட்டணியில் இருந்து வருகின்றனர். அதோடு இஸ்லாமியரான tenish Ali போட்டியிடுகிறார். மேலும் இந்த தொகுதியில் ஓபிசி பிரிவினர் தான் அதிகம் வசித்து வருகின்றனர். சுமார் அறுபது சதவீதம் ஓபிசி பிரிவினர். அதற்கு அடுத்தபடியாக தலித் மக்கள் இருபது சதவீதம் பேரும் இஸ்லாமியர்கள் இருபது சதவீதம் பேரும் உள்ளனர். ஓபிசி பிரிவினர் மத்தியில் சமாஜ்வாதி கட்சிக்கு நல்ல செல்வாக்கு உள்ளது. மேலும் congress கட்சியின் வாக்குறுதியான சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும் என்ற அறிவிப்பு இங்குள்ள ஓபிசி பிரிவினர் மத்தியில் வரவேற்பு பெற்றுள்ளது. அதோடு congress கட்சிக்கு இஸ்லாமியர்கள், தலித் மக்களிடம் ஓரளவு செல்வாக்கு உள்ளது. அதேபோல் tenish அலிக்கும் இஸ்லாமியர்கள் மத்தியிலும் பகுஜன் சமாதி கட்சியில் இருந்ததால் தலித் மக்கள் மத்தியிலும் நிறைய ஆதரவாளர்கள் உள்ளனர். இதனால்தான் வரும் லோக்சபா தேர்தலில் அம்ரோகா தொகுதியை நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு congress கைப்பற்ற வாய்ப்புள்ளதாக கூறப்பட்டு வருகிறது. இருப்பினும் இந்த தொகுதியை பொறுத்தவரை பாஜகவும் அதிகம் கவனம் செலுத்தி வருகிறது. நேற்றைய தினம் பிரதமர் மோடி பொதுக்கூட்டத்தில் பேசினார். அப்போது இஸ்லாமியர்கள் மற்றும் தலித் மக்களை congress வாக்கு வங்கியாக மட்டுமே பார்க்கிறது. ஆனால் பாஜக அப்படி இல்லை. முத்தலாக்கை ரத்து செய்தது. அதோடு தலித் மக்களுக்கும் ஓபிசி பிரிவினருக்கும் ஏராளமான திட்டங்களை செயல்படுத்தி உள்ளோம் என்று கூறி வருகிறார்கள். அது மட்டுமின்றி கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது லோக்சபா தேர்தலில் congress கட்சி இந்த தொகுதியில் தனித்து போட்டியிட்டது. congress கட்சி வேட்பாளர் சச்சின் சௌத்ரி வெறும் பன்னெண்டாயிரத்தி ஐநூத்தி பத்து ஓட்டுகள் மட்டுமே பெற்று டெபாசிட் இழந்தார். மாறாக பகுஜன் சமாஜ் பிளஸ் சமாஜ்வாதி கூட்டணி தான் tenish Ali வெற்றி பெற்றார். tenish Ali ஆறு லட்சத்தி ஆயிரத்தி எண்பத்தி ரெண்டு ஓட்டுகள் பெற்ற நிலையில் பாஜகவின் சிட்டி எம்பியாக இருந்த கன்வார் சிங் தன்வார் ஐந்து லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி எண்பத்தி மூணாயிரம் ஓட்டுகள் பெற்று அறுபத்தி மூணாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தெட்டு ஓட்டுகள் வித்தியாசத்தில் தான் தோற்றார். இதுவும் கவனித்தக்க அம்சமாகும். ஏனென்றால் லோக்சபா தேர்தலை பொறுத்தவரை அறுபத்தி மூன்றாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தெட்டு ஓட்டு வித்தியாசம் என்பது மிகவும் குறைவாகும். இது வரும் தேர்தலில் எப்படி வேண்டுமானாலும் மாறலாம். இருப்பினும் கூட congress கட்சி நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு அம்ரோகா தொகுதியை tenish Ali மற்றும் சமாஜ்வாதி கூட்டணி உதவியால் வசப்படுத்தி விடுவோம் என கூறி வருகிறது. அதே வேளையில் பாஜகவும் பகுஜன் சமாதி கட்சியும் மீண்டும் அந்த தொகுதியை வசப்படுத்த தேவையான வியூகங்களை வகுத்து செயல்பட்டு வருகிறது. அரசியல் கட்சிகள் இடையே போட்டி இப்படி இருந்தாலும் வேட்பாளரின் வெற்றி தோல்வியை மக்கள்தான் நிர்ணயம் செய்வார்கள். அந்த வகையில் மக்களின் தீர்ப்பின்படி அம்ரோகாவை நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு congress தட்டி தூக்குகிறதா, இல்லாவிட்டால் மீண்டும் தொகுதியை பாஜக அல்லது பகுஜன் சமாஜ் வேட்பாளர்களிடம் தாரை வார்க்கிறதா என்பதை அறிய தேர்தல் முடிவு வெளியாகும் ஜூன் நாலாம் தேதி வரை காத்திருப்போம் என்று சொல்லப்பட்டு வருகிறது. இந்த நிலையில்தான் நாற்பது வருட வரலாற்றில் uttarapradesh த்தில் சாதனை படைக்குமா congress கட்சி? இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.